பேசுவீங்களா? அது மாதிரி வேதம் கர்த்தருடையது. அல்லேலூயா. இத ஒரு மனுஷங்கிட்ட கத்துக்கவும் முடியாது, பெத்துக்கவும் முடியாது. அல்லேலூயா. அப்படி ஒரு மனுஷங்கிட்ட கத்துக்கணும், பெற்றுக்கொள்ளணும்னா அந்த மனுஷன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தீர்க்கதரிசியாவோ அப்போஸ்தலனாவோ இருக்கணும். அல்லேலூயா. அதை விட்டுட்டு அவர் லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிலங்க எம்டியா இருக்காருங்க. லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில கரஸ்பாண்டன்ட் அவர் தாங்க. செல்லாது. எங்க பள்ளிக்கூடத்துல 5ஆம் கிளாஸ் கூட எடுக்கிறதுக்கு செல்லாது. அல்லேலூயா. எங்க பள்ளிக்கூடத்துக்கு லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில கரஸ்பாண்டன்டோ இல்ல ஒரு எம்டியாவோ இருக்கிற ஒருத்தர் எங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தாருன்னா 5th standard எடுக்கிறதுக்கே அவருக்கு அன்குவாலிஃபைடு.
Hallelujah.
ஹல்லேலூயா. அவ்வளவு பெரிய மாஸ்டர் டிகிரி இப்போ நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா அகில உலகத்துக்கும் ஆண்டவரா இருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய புஸ்தகம் இது.
ஆமென்.
அகில உலகத்திலையும் தலை சிறந்த நம்பர் 1 புஸ்தகமாக இருக்கிறதும் இதுதான். அப்படி இருக்கும் பொழுது இந்த புஸ்தகத்துல என்ன ரகசியம் இருக்குன்றது ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆண்டவர் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவனுக்கு மட்டும்தான் அந்த ரகசியத்தை கத்துக் கொடுப்பாரு. அப்போ அந்த வார்த்தைக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்றது எங்களுக்கு தான் தெரியும். ஆனா இந்த வார்த்தைகளை இவங்க வந்து அதனுடைய வேல்யூ என்னன்னு தெரியாம ரொம்ப அலட்சியமா நினைக்கிறாங்களா அப்படின்னும் போது, இப்ப எனக்கெல்லாம் சின்ன பிள்ளையில இருந்து சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல, எனக்கு சொல்லி கொடுக்க ஆள் இல்ல, தெரியல. வேற எதையோ ஒண்ணு புஸ்தகத்தை எடுத்து இப்படி பக்கத்துல வச்சுட்டு அவங்க அந்த மரத்தை கொடு, இந்த மரத்தை கும்பிடு, அந்த மரத்தை கும்பிடு, அது என்னது, அதுதான் மாரியம்மா, அதை கும்பிடு. இது வந்து மாமரம், இது வந்து தாய், இது மாதா, இது கும்பிடு. இது வந்து விநாயகர், பத்தியா மூக்கெல்லாம் வந்திருக்கு பாரு, கிளெல்லாம் வந்திருக்கு பத்தியா. இப்படி வழி காட்டினவன் குருட்டுத்தனமா குருட்டு வழி தப்பான வழியை காட்டிட்டான், நம்ம மேல தப்பு இல்லை. அதுக்குதான் ஆண்டவர் என்ன அனுப்பி சரியான வழியை காட்டு, ஜனங்க நல்வாழ்வு பெறறதுக்கு, ஜனங்க ஆசீர்வாதமா சமாதானமா சந்தோஷமா உருப்படியா இருக்கிறதுக்கு நல்ல வழியை காட்டு. அவன் அவனும் தப்பு தப்பான வழியை காட்டிட்டான். இந்த ஜனங்கள்லாம் அலைஞ்சு திரியிறாங்க, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல அலைஞ்சு திரியிறாங்க. அதனால போயிட்டு மேய்ப்பன் இல்லாத மந்தை தடுமாறுது, மேய்ப்பர் இல்லாத மந்தை தடுமாறுது, நாதாவும் தேவ சபையில் விளையாடுது, மெழுகு உருகினேன், தாய் என்று உன்னைத்தான் காட்டினேன். நாதாவும் கோவிலில் மனதீபம் ஏற்றினேன். நாதாவும் கோவிலில் மனதீபம் ஏற்றினேன். தாயென்று உம்மைத்தான், தந்தாய் என்று உம்மைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் நாதா. ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். ஹல்லேலூயா. ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13வது வசனம் படிங்க.
எங்கள் தேவனாகிய கர்த்தரை அல்லாமல்.
ஏசாயா 66:13.
ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன்.
ஹல்லேலூயா.
நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள்.
ஆமா, ஏன்டா இங்கேயும் இங்கேயும் அம்மா அம்மான்ட்டு ஓடுறீங்க? அம்மாவும் நானே, அப்பாவும் நானே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வம் நானே, அம்மாவும் நானே. அல்லேலூயா. அம்மாவும் நான் தான், அப்பாவும் நான் தான், தெய்வமும் நான் தான். இயேசு சொல்றாரு, என்னை நம்புங்கள், நானே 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 அப்படின்னா வேற எவனும் இல்ல.
ஆமென்.
ஹல்லேலூயா. நானே நான் சாப்டர் முடிஞ்சதுன்னு அர்த்தம். வேற எவனும் இல்ல, எவனும் இல்ல. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஜீவனுமா இருக்கிறேன் அப்படின்னா ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளால அந்த உயிர் உயிர் உயிருன்னு ஒண்ணு இருக்கு பாரு, அது நான் தான், வேற ஒண்ணும் இல்ல. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த டிஷர்ட், இந்த பனியன் இதெல்லாம் யார் வாங்கி கொடுத்தேன்னு கேட்டா யார் பெரிய ஒருத்தன் சொல்லு, எங்க அப்பான்னு. இந்த கொலுசு யார் வாங்கி கொடுத்தாங்கன்னா எங்க மாமா.